வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி கடற்கரை சாலையில் குடியரசு தின விழா கோலாகல கொண்டாட்டம். தேசிய கொடியை ஏற்றி அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன். மத்திய அரசை கண்டித்து பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் போராட்டம். மோடியின் உருவ பொம்மையை எரித்ததால் திடீர் பரபரப்பு. புதுச்சேரி சட்டசபையில் தேசிய கொடி ஏற்றி முதலமைச்சர் மரியாதை. அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்பு. மூலகுளத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் உண்ணாவிரத போராட்டம். வீடுகளை அப்புறப்படுத்த நினைக்கும் பொதுப்பணித்துறைக்கு கண்டனம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய கொடி ஏற்றி வைத்து பல்வேறு படைப்பிரிவினர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
புதுச்சேரியில் நாட்டின் எழுபத்தி மூன்றாவது குடியரசு தின விழா கொரோனா வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பின்பற்றி வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தேசிய கொடி ஏற்றி வைத்து பல்வேறு படைப்பிரிவின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விழாவில் முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலாளர், டிஜிபி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய காவலர்கள், பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் சமூக சேவகர்களுக்கு விருதுகள், பதக்கங்கள் மற்றும் பரிசுகளை வழங்கினார். புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூட மாணவர்கள் உள்ளிட்டோரின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. கொரோனா பெருந்தொற்று காரணமாக பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வை அனுமதிக்கப்பட்டவர்களை தவிர பொதுமக்கள் காண அனுமதிக்கப்படவில்லை. மேலும் விழா நடைபெற்ற கடற்கரை சாலை முழுவதும் காவல்துறையினர், கடலோர காவல்துறை, இந்திய கடலோர காவல் படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
தொடர்ந்து காவல்துறையின் இசைக்குழுவினர்.
புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தின் சார்பில் பாஜக மோடி அரசு குடியரசு விழா அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் தமிழ்நாட்டு தலைவர்கள் பட ஊர்திகளை தடை செய்துள்ளதை கண்டித்து பிரதமர் மோடி உருவப்படத்தை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநில உரிமைகளை பறிக்கும் விதமாக குடியரசு தின விழாவில் தேசிய கொடியை முதலமைச்சருக்கு பதிலாக ஆளுநர் தமிழிசை ஏற்றுவதை கண்டித்தும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் மற்றும் பாஜக மோடி உருவப்படம் எரிப்பு போராட்டம் புதுச்சேரி அரியாங்குப்பம் பிரம்மன் சிலை அருகே நடைபெற்றது. இதில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை கண்டித்தும் பிரதமர் மோடியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஒரு கட்டத்தில் பிரதமர் மோடியின் உருவப்படத்திற்கு பெட்ரோல் ஊற்றி எரித்து தனது எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இதனால் புதுச்சேரியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு. பார்ப்பன கூட்டமே எச்சரிக்கை, பார்ப்பன கூட்டமே எச்சரிக்கை. புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, புதுவை அரசே, மாநில உரிமையை விட்டுக் கொடுக்காதே, மாநில உரிமையை விட்டுக் கொடுக்காதே. ஆளுநரா, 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 பாஜக கட்சியின் செயலாளரா, பாஜக கட்சியின் செயலாளரா, குடியரசு தின விழாவில் குடியரசு தின விழாவில் மாநில உரிமையை பறிக்கின்ற விதமாக, மாநில உரிமையை பறிக்கின்ற விதமாக குடியரசு கொடியினை மத்திய அரசு கொடியினை ஆளுநர் ஏற்றுவதா, ஆளுநர் ஏற்றுவதா? வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. புதுவை அரசே வெட்கக்கேடு, புதுவை அரசே வெட்கக்கேடு. எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம். பறிக்காதே, பறிக்க.
புதுச்சேரி சட்டமன்ற வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நாட்டின் எழுபத்தி மூன்றாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் கோலாகல கொண்டாட்டம் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி சட்டமன்ற வளாகத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்று தேசிய கொடியை ஏற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மூலகுளம் பகுதியில் சாலை விரிவாக்கத்திற்காக சாலையோரம் இருந்த வீடுகளை தனிநபரின் நலனுக்காக அப்புறப்படுத்த முயலும் பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்பகுதி பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மாநிலம் மேட்டுப்பாளையத்திலிருந்து மூலகுளம் சாலை ஓரத்தில் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். சாலை விரிவாக்க பணிக்காக இவர்களில் ஒரு சிலருக்கு மாற்று இடம் கொடுக்கப்பட்டும் சிலருக்கு கொடுக்கப்படவில்லை. இந்நிலையில் சாலையோர வீடுகளை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அப்புறப்படுத்த முயன்ற போது அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததைத் தொடர்ந்து அப்புறப்படுத்தும் பணி கைவிடப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் குடிசைகளை அதிகாரிகள் அப்புறப்படுத்த உள்ள நிலையில் இதனை அறிந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுமக்கள் ஒன்றிணைந்து தனிநபரின் நலனுக்காக மூலகுளம் குண்டு சாலையில் பல ஆண்டுகளாக சாலையோரத்தில் வசிப்பவர்களின் குடிசைகளை காலி செய்ய துடிக்கும் பொதுப்பணித்துறை வருவாய்த்துறையினரை கண்டித்து உழவர்கரை தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் ஒரே நாளில் ஆயிரத்தி ஐநூத்தி நாலு பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் மூன்று பேர் உயிரிழந்து உள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதுச்சேரியில் ஆயிரத்தி அறுபது நபர்களுக்கும், காரைக்காலில் இருநூற்றி அறுபத்தி நான்கு நபர்களுக்கும், ஏனாமில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நபர்களுக்கும், மாஹேவில் முப்பத்தி ஒரு நபர்களுக்கும் என மொத்தம் ஆயிரத்தி ஐநூத்தி நாலு நபர்கள் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாநிலத்தில் தற்பொழுது பதினாறாயிரத்து இருநூற்றி தொண்ணூத்தி எட்டு நபர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மூன்று பேர் உயிரிழந்து உள்ளதால் மொத்தம் உயிரிழப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஆகும். மேலும் மாநிலத்தில் இதுவரை ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து நபர்கள் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதுவரை ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. கொரோனா தடுப்பூசி முதல் தவணை ஒன்பது லட்சத்து பத்தொன்பதாயிரத்து இருபத்தி நான்கு பேரும், இரண்டாம் தவணை ஆறு லட்சத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது பேரும் செலுத்தியுள்ளனர். பூஸ்டர் தடுப்பூசி இதுவரை ஆறாயிரத்து எண்பத்தி ஒரு பேர் செலுத்திக் கொண்டனர். மொத்தமாக பதினைந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து இருபத்தி நான்கு பேர் தடுப்பூசி செலுத்திக் கொண்டுள்ளனர். குடியரசு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சார்பில் தியாகிகளை கௌரவிக்கும் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டார். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் தியாகிகளை கௌரவிக்கும் விழா நடைபெறும். அந்த வகையில் இவ்வாண்டு கொரோனா பேரிடர் காலம் என்பதால் தாவரவியல் பூங்காவில் சமூக இடைவெளியுடன் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தியாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தினார். மேலும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், அனிபால் கென்னடி, மாவட்ட ஆட்சியர் வல்லவன் மற்றும் துறை அதிகாரிகள், தியாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நெட்டப்பாக்கம் கிராமத்தில் பிரெஞ்சு இந்தியா சுதந்திர நினைவிடத்தில் அமைந்துள்ள மாநிலத்திலேயே மிகவும் உயரமான அறுபது அடி உயர கொடிக்கம்பத்தில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்.
நாடு முழுவதும் எழுபத்தி மூன்றாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரியை அடுத்த நெட்டப்பாக்கம் கிராமத்தில் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் பிரெஞ்சு இந்திய சுதந்திர நினைவிடத்தில் அமைந்துள்ள புதுவை மாநிலத்திலேயே மிக உயரமான அறுபது அடி உயர கொடிக்கம்பம் அமைந்துள்ளது. இங்கே எழுபத்தி மூன்றாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ஜெயக்குமார் மற்றும் பஞ்சாயத்து ஊழியர்கள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக சுதந்திர போர் நினைவு சின்னம் அருகில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதேபோல் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் அமைந்துள்ள கொடி கம்பத்தில் ஆணையர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதில் கடந்த ஆறு மாத காலத்தில் நிகழ்த்தப்பட்ட சாதனைகள் பட்டியலிடப்பட்டன. அதில் குறிப்பாக வடுக்குப்பம் கிராமத்தில் கடந்த பத்து வருடங்களாக நிலவி வந்த குடிநீர் தட்டுப்பாடு சரி செய்யப்பட்டது. கோர்க்காடு புதுநகர் வடக்கு வீதி பகுதியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இருந்து வந்த குடிநீர் தட்டுப்பாடுகளை பல தடைகளை வென்று குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ஜெயக்குமார், நெட்டப்பாக்கம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கதிரேசன், உதவி பொறியாளர் மாணிக்கசாமி, இளநிலை பொறியாளர்கள் பாஸ்கரன், ஐயப்பன், காவல்துறையினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஆணையர் ஆறுமுகம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி முழுவதும் எழுபத்தி மூன்றாவது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ஆறுமுகம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். இதேபோல் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் இயங்கும் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. வட்டார வளர்ச்சி அலுவலர் மோகன்குமார் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலக ஊழியர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதேபோல் வில்லியனூர் தொகுதியில் காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜ்குமார் தலைமையில் ராஜீவ்காந்தி சிலையில் இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சுந்தர வடிவேல், மாநில சிறப்பு அழைப்பாளர் பஷீர், ஜான் பாஷா, சையத் அலி மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இடைவெளிக்கு பிறகு செய்திகள் மீண்டும் தொடரும்.
புதுவை மாநிலத்தின் சிறந்த கோச்சிங் சென்டராக பத்து முறை விருது பெற்ற உங்கள் முதலியார்பேட்டை விவேகானந்தர் கோச்சிங் சென்டர் விசிசியில் பயிற்சி வகுப்புக்கு சேர்க்கை நடைபெறுகிறது. Popular centre for success since nineteen eighty nine.
Puducherry தமிழக அரசின் காவலர் பதவி, எல்டிசி, யூடிசி பதவிகளுக்கு பல ஆண்டுகள் அனுபவம் உள்ள ஆசிரியர்களை கொண்டு பயிற்சி அளித்து இளைஞர்களை வேலைவாய்ப்பு பெறுவதில் மட்டுமன்றி அவர்களுடைய எழுத்துத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெறவும் வழிகாட்டுகிறது முதலியார்பேட்டை விவேகானந்தர் கோச்சிங் சென்டர். முப்பது ஆண்டுகளுக்கு மேலான ஆசிரியர் பணியில் பல சாதனை மாணவர்களை உருவாக்கிய விசிசி நாகராஜ் அரசு பணிகளுக்கான தேர்வுகளிலும் இளைஞர்களை வெற்றி பெற்றவர்களாக மாற்றி சாதனை படைத்துள்ளார். கல்வி பணிக்காக பல்வேறு விருதுகளை பெற்றுள்ள விவேகானந்தர் கோச்சிங் சென்டரில் இப்போது காவலர் பணிக்கான தேர்வுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அட்மிஷனுக்கு முந்துங்கள், அரசு பணியை உங்களுடையதாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் police sub inspector, L D C, U D C முதலான அரசு வேலைகளுக்கும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. விவேகானந்தர் கோச்சிங் சென்டர் வெற்றிப்படிகளை அமைத்து தரும் கல்வி நிலையம். பயிற்சிக்கு முந்துங்கள், அரசு பணிகளை வெல்லுங்கள். மேலும் விவரங்களுக்கு விவேகானந்தர் கோச்சிங் சென்டர், முதலியார்பேட்டை, புதுச்சேரி நான்கு. பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று இரண்டு மூன்று ஐந்து ஏழு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
எல்லாருக்குமே சொந்தமா மனை வாங்கணும், பண்ணை இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்குங்க. எல்லாரோட கனவையும் நினைவாக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜிகேஆர் ரியல் எஸ்டேட் நிறுவனம். நம்ம ஜிகேஆர் ரியல் எஸ்டேட் நிறுவனத்துல மனை விற்பனை மற்றும் ஃபார்ம் லேண்ட், புதிதாக கட்டப்பட்ட வீடு விற்பனை வணிகத்துல மக்களோட நம்பிக்கையும் நன்மதிப்பையும் பெற்ற கைராசியான நிறுவனம் நம்ம ஜிகேஆர் ரியல் எஸ்டேட் நிறுவனம். நம்ம ஜிகேஆர் ரியல் எஸ்டேட்டோட பிரம்மாண்டமான புதிய உதயம் தான் ஜிகேஆர் நகர். நம்ம ஜிகேஆர் நகர் எங்க அமைஞ்சிருக்குன்னா திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்ல அமைஞ்சிருக்கு. இந்த நகர் ஒரு ஹைடெக் நகரா உருவாக போறதுதான் இதோட சிறப்பு. நம்ம ஜிகேஆர் நகர் மனைப்பிரிவு எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா பிடிஓ ஆபீஸ், ஆர்டிஎஸ் திருமண மண்டபம் அருகில். மனைக்கு அருகாமையில் பிரசித்தி பெற்ற பஞ்சவடி கோவில், பிரத்யங்கரா காளி கோவில், சனீஸ்வரன் கோவில், ஸ்கூல்ஸ், அரசு கலைக்கல்லூரி மற்றும் ஆரோவில் அமைஞ்சிருப்பது மேலும் சிறப்பாகும். மனைப்பிரிவிலேயே கலைநயத்தோடு கருங்கல்லாலான ஐஸ்வர்ய விநாயகர் கோவில் இருப்பது மேலும் சிறப்பாகும்.
செய்திகள் தொடர்கின்றது. அருள்மிகு ஸ்ரீ முத்து விநாயகர் முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானத்தில் நடைபெற்ற திருநீலகண்ட நாயனார் குருபூஜை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி குயவர்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ முத்து விநாயகர் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானத்தில் ஸ்ரீ திருநீலகண்ட நாயனார் குரு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு விக்னேஸ்வர பூஜை மற்றும் சிவ பஞ்சமம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சமபந்தி போஜனம் நடந்தது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருநீலகண்டர் விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் எஸ்ஓஎஸ் குழந்தைகள் கிராமத்தில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி கிருமாம்பாக்கம் எஸ்ஓஎஸ் குழந்தைகள் கிராமத்தில் இந்தியாவின் எழுபத்தி மூன்றாவது குடியரசு தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் குழந்தைகள் நலக்குழு உறுப்பினர் சுலோச்சனா செல்வம் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் எஸ்ஓஎஸ் கிராம இயக்குனர் ஜார்ஜ் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் செய்திருந்தார். குடியரசு தின விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
பாஜக சார்பில் நெல்லித்தோப்பு தொகுதியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் தேசிய கொடியை சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் ஜான்குமார் ஏற்றி வைத்தார். குடியரசு தின விழா நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக சார்பில் லெனின் வீதி காமராஜர் சிலை அருகே நடைபெற்றது. தொகுதி தலைவர் உமாபதி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் விவிலியன் ரிச்சர்ட் ஜான்குமார் கலந்து கொண்டு தேசிய கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சுதந்திரத்திற்காக போராடிய தியாகிகளுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் பாஜக மூத்த நிர்வாகி இளங்கோ மற்றும் தொகுதி மகளிரணி தலைவி மாதவி உட்பட ஏராளமான தொகுதி மற்றும் மூத்த பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு தியாக மறவர்களுக்கு வீர வணக்கங்களை மலர் தூவி செலுத்தினர். புதுச்சேரி சோம்பட்டு கிராமத்தில் மகான் ஸ்ரீ பவழங்குடி சித்தர் ஜீவசமாதியில் இருநூற்றி பதினைந்தாம் ஆண்டு குரு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த திருக்கனூர் அருகே உள்ள சோம்பட்டு கிராமத்தில் மகான் ஸ்ரீ பவழங்குடி சித்தர் ஜீவசமாதி உள்ளது. பவழங்குடி சித்தரின் இருநூற்றி பதினைந்தாவது ஆண்டு குரு பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி காலை எட்டு மணி முதல் யாக வேள்வியுடன் அபிஷேக ஆராதனைகள், மகா தீபாராதனை, அடியார்கள் வழிபாடும் நடைபெற்றது. தொடர்ந்து மதியம் ஒரு மணி அளவில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த குரு பூஜை விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சித்தர் சுவாமிகளை தரிசித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ பவழங்குடி சித்தர் திருத்தொண்டு சபையினரும் கிராம பொதுமக்களும் செய்திருந்தனர். ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் மறைந்த முன்னாள் கவர்னர் முதல்வர் ஃபரூக் மரைக்காயரின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் முன்னாள் ஆளுநர் எம்ஓஎச்எஃப் பாரூக் மரைக்காயரின் நினைவு தினம் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கட்சியின் ஊடகப் பிரிவு மற்றும் ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தலைமையில் பிரதேச காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் திருவேங்கடம் முன்னிலையில் அனுசரிக்கப்பட்டது. அண்ணா சாலையில் அன்னாரின் திருவுருவப்படம் மலரால் அலங்கரிக்கப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு வேட்டி புடவை மதிய உணவு வழங்கப்பட்டது. குடியரசு தினத்தை முன்னிட்டு உருளையன்பேட்டை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக தேசிய கொடி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் இந்திய தேசிய குடியரசு தினத்தை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்பு வழங்கப்பட்டது. மாநில பொதுச் செயலாளர் அப்துல் ரஹ்மான் தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரமேஷ் ஆறுமுகம், இளைஞர் காங்கிரஸ் செயல் தலைவர் வேல்முருகன் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். எழுபத்தி மூன்றாவது குடியரசு தினத்தை ஒட்டி காமராஜர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். எழுபத்தி மூன்றாவது குடியரசு தினத்தை ஒட்டி காமராஜர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் வெங்கட நகரில் அமைந்துள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இதேபோல் தொகுதிக்குட்பட்ட பொன்விழா நகர் குடியிருப்பு வளாகத்தில் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகளை வழங்கினர். இவ்விழாவில் குடியிருப்பு வாசிகள், மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர்.
புதுச்சேரி குடியரசு தின விழாவில் சிறந்த சேவைக்காக விருது பெற்ற மாற்றுத்திறனாளி வெங்கட சுப்பிரமணியனுக்கு அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி வெங்கட சுப்பிரமணியனுக்கு இந்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகத்தின் கீழ் தேசிய விருது குடியரசுத் தலைவரால் வழங்கப்பட்டது. அவரது சேவையை பாராட்டும் வகையில் புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை சார்பில் குடியரசு தின விழாவில் கவர்னர் தமிழிசை விருது வழங்கி கௌரவித்தார். விருது பெற்ற மாற்றுத்திறனாளி அமைச்சர் தேனி ஜெயக்குமார், பாஜக எம்எல்ஏக்கள் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோரிடம் வாழ்த்து பெற்றார்.
அண்ணா அப்படியே இருண்ணா. ஆ தம்பி, நான் பிடிப்பா. நான் அப்படியே இருண்ணா, கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன். வீடியோவா? ஆ என்ன வீடியோ?
மாநில அளவில் பொதுத் தேர்வில் சாதனை படைத்த குளோனி பள்ளி மாணவிக்கு குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் டாக்டர் அம்பேத்கர் நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி மாநில அளவில் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை புரியும் அட்டவணை இன மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் குடியரசு தின விழாவின் போது டாக்டர் அம்பேத்கர் நினைவு பரிசு மற்றும் முப்பதாயிரம் ரொக்கம் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாநில அளவில் பொதுத் தேர்வில் முதலிடம் பிடித்த குளோனி பள்ளி மாணவியும் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மகளுமாகிய ஹரிணிக்கு நினைவு பரிசு மற்றும் ரூபாய் முப்பதாயிரம் ரொக்கத்தை துணைநிலை ஆளுநர் தமிழிசை வழங்கினார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி கடற்கரை சாலையில் குடியரசு தின விழா கோலாகல கொண்டாட்டம். தேசிய கொடியை ஏற்றி அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன். மத்திய அரசை கண்டித்து பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் போராட்டம். மோடியின் உருவ பொம்மையை எரித்ததால் திடீர் பரபரப்பு. புதுச்சேரி சட்டசபையில் தேசிய கொடி ஏற்றி முதலமைச்சர் மரியாதை. அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்பு. மூலகுளத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் உண்ணாவிரத போராட்டம். வீடுகளை அப்புறப்படுத்த நினைக்கும் பொதுப்பணித்துறைக்கு கண்டனம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.